Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். மற்றொரு Janam three sixty நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றும் வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில் அபினவ் மற்றும் குகன் இணைஞ்சிருக்காரு. கூடுதலாக சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் அண்ணனும் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். அண்ணா வணக்கம், welcome to Tamil Janam.
வணக்கம். வணக்கம்.
So வழக்கமாக அண்ணன்ட்ட டாபிக் போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இது போன்ற பல சுவாரஸ்யமான காணொளிகள் உங்களை வந்து சேரும். திமுக வெர்சஸ் தவெக, அதில் சிறுபான்மையினர் வாக்கு யாருக்கு அப்படிங்கிற ஒரு போட்டி, கடும் போட்டி போயிட்டுருக்கு. குறிப்பாக வந்து கிறிஸ்மஸ் இப்போ நடந்தது. ரெண்டு கட்சியும் தமிழகத்தில் எல்லா கட்சியும் நடத்திச்சு. ஆனால் இந்த ரெண்டு கட்சியும் பயங்கர போட்டி போட்டு இந்த கிறிஸ்மஸ் விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்கையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்துவர்கள் பாஜக பக்கமும் போக ஆரம்பிக்கிறாங்க, குறிப்பாக கேரளாவிலலாம். உடனே இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியா முழுக்க இந்த கிறிஸ்மஸ் தாக்குதல், கிறிஸ்மஸை வந்து இந்த ஹிந்து அடிப்படைவாதிகள் தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ச இன்சிடென்ட்ஸை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க எல்லா ஊடகமும். தமிழ்நாட்டிலையுமே அது பண்ணாங்க. ஸோ தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை என்னவா இருக்குது? கிறிஸ்துவர்கள் யார் பக்கம் போகிற மாதிரி இருக்குது?
கிறிஸ்தவர்கள் பொதுவாக வந்து இப்போ இஸ்லாமியர்கள் வந்து அவர்கள் பாஜகவை கடுமையாக இப்போவும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கேரளாவில் நடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வாக்கு முழுமையாக Congress வாங்கியிருக்கு. கிறிஸ்தவர்கள் வாக்கில் சரிபாதி பாஜகவும் Congress உம் வாங்கிவிட்டார்கள். அதனால தான் நீங்கள் பல மாவட்டங்களில், குறிப்பாக திருவனந்தபுரம் இங்கெல்லாம் ஜெயிச்சது காரணம். அதுக்கு முக்கிய காரணமாக நான் பார்க்குறது வந்து வக்பு திருத்த மசோதா. வக்பு திருத்த மசோதாவில் ஒரு பிரிவு வந்து ஆர்டிகல் நைன்டி ஃபோர்னு நினைக்கிறேன், வக்பு கிளைம். வக்பு கிளைம்னா நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் உங்களுடைய பூர்வீக நிலம் உங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்குது, நீங்கள் அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ ஒரு தொழில் தொடங்கலான்னு இருப்போம். ஒரு ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் ஒரு கோடி ரூபா போகுது. ஒரு ரெண்டு ஏக்கரை மட்டும் பிரித்து விற்றுட்டு தொழில் தொடங்கலாம்னு நினச்சிட்டு நீங்கள் வேலை பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் பேசி முடித்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது, சார் வக்பு கிளைம் இருக்குது உங்கள் லேண்டு மேலே. ஏங்க எங்கள் தாத்தா காலத்து லேண்டு? இல்லைங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, வக்பு கிளைம் இருக்குது, நீங்கள் போய் அங்கே போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு. இதனால் பாதிக்கப்பட்டது பலர். இதில் குறிப்பாக கேரளாவில் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான் அதிகம்.
முனம்பம்
முனம்பம்
அதில் அவர்களுடைய இது பாதிக்கப்பட்டது. அந்த வக்பு திருத்த மசோதாவில் இந்த வக்பு கிளைமை நீக்கினதில் பெரிய வரவேற்பு. அப்போவே நாங்கள்லாம் பேசணும், இது தேர்தலில் எதிரொலிக்கும், பாஜகவுக்கு ஆதரவாக மாறணும். அது இந்த உள்ளாட்சி தேர்தலில் மாறி இருக்குது. இது ஒன்று. அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஒரு விஷயம்னாலும் இப்போ வக்பு திருத்த மசோதாவை நான் உதாரணம் எடுத்துக்கிறேங்க. அது என்ன மசோதான்னு நான் படித்து பார்த்தேன். வக்போர்டுனால ஒரு ஏழை இஸ்லாமியர் யாராவது பயன்பெற்றிருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து ஒத்துக்கிறேன். வக்பு பள்ளிகள், வக்பு மருத்துவமனை, வக்பு கல்லூரி, வக்பு கல்யாண மண்டபம், வக்பு சிறுதொழில் முதலீட்டு கழகம், அதாவது ஏழை பெண்கள், ஏழை இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாமியர்களுக்காக தொழில் தொடங்குற இது, இந்த மாதிரி எங்கேயாவது தமிழ்நாட்டில், இந்தியாவெல்லாம் விட்டுருங்க, தமிழ்நாட்டில் எங்கேயாவது இருக்கா காமிங்க. வக்பு திருத்த மசோதா இதை அதிகமாக வலியுறுத்துகிறது. எப்படி வலியுறுத்துதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு. வக்போர்டு நிலம் இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் முஸ்லீம் யாருக்கு வேணாலும், இப்போ ஒரு பெரிய பணக்காரர் இருப்பார், பெரிய கிரவுண்டு இருக்கும், நமக்கு அது கிரவுண்டு யாருதுன்னு தெரியாது, ஏதோ இடம் போலன்னு. திடீர்னு அங்கே ஒரு பெரிய ஹோட்டல் கட்டுவார். நம்ம பாரியா இவர் வந்து எவ்வளோ பெரிய ஹோட்டல் கட்டுறாரு, மனுஷன் சாதாரணமாக காரில் போயிருந்தாம்பா, இன்றைக்கி பெரிய ஹோட்டல்லாம் கட்டுறான்னு. ஆனால் அந்த இடம் தொண்ணூற்றி ஒம்பது வருடம் குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு நான் முஸ்லீமுக்கு, குறைந்த இதுக்கு. ஆனால் நமக்கு அந்த இடம் வக்போர்டு இடம்னு தெரியாது. இந்த சட்டத்தில் நான் முஸ்லீமுக்கு லீஸு ரெண்ட்டு விற்கிறது எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சத் சட்டம். அப்போது வக்பு நிலம் இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு இது. கவர்மெண்ட்டு நினச்சாலும் வக்பு நிலத்தை எடுக்க முடியாது. இப்போ ஊபி, மத்திய பிரதேசம், ஹரியானா, இந்த பள்ளிவாசல் இடம் இருக்குது, வக்போர்டு இடம், கவர்மெண்ட் நினச்சா எடுத்துக்கலாம்னு நினைக்குது. இந்த சட்டம் அதை தடுக்குது. இப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் வரவு செலவு வைக்கணும், இன்டர்னல் ஆடிட்டிங் வைக்கணும். ஆடிட்டிங் மட்டும் இல்லை, இன்டர்னல் ஆடிட்டிங். இந்த செலவு இதுக்கு செய்யப்பட்டது, எப்படி செய்யப்பட்டது, ஏன் செய்யப்பட்டது, இதெல்லாம் அதை நீங்கள் போடணும். தேர்தல் நடத்தணும், வக்பு நிலங்களை லிஸ்ட் அவுட் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த லிஸ்ட் அவுட் பண்ணினாங்கல்ல, அதை தான் சுப்ரீம் கோர்ட்டு இப்போ நிறுத்தி வச்சிருக்குது. ஏன்னா லிஸ்ட் அவுட் பண்ணுற பேரில் நீங்கள் எதாவது பண்ணுவீங்க, ஐம்பது வருஷம் நல்லா இருக்கும், டாக்குமெண்ட் இல்லைன்னுவீங்க, அப்போ அது வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கும். ஏன்னா லிஸ்ட் அவுட் பண்ணாத வரைக்கும் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். சட்டத்துக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் அது அந்த சட்டத்துக்குள்ளே ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதனால் இதுக்கு வந்து கரெக்டான ஒரு இதை கொண்டு வாங்கன்றாங்க. அப்புறம் நான் முஸ்லீமை ஏன் கவுன்சிலில் போடுறீங்க அப்படின்னு அது ஒன்று நிறுத்தி வச்சுருக்கேன். மற்றபடி வேறு எதையும் நிப்பாட்டல. இந்த சட்டம் அதன் மூலமாக வர நிதி ஏழை இஸ்லாமியர்களுக்கு தான் போகணும் அப்படின்றாங்க. இது எவ்வளோ பெரிய இது. ஆனால் இங்கே என்ன சொன்னப்பட்டது? இஸ்லாமியர்களுக்கு எதிரானது வக்பு இது. அப்போ இதை படிக்கலை. என்கிட்ட ஒருத்தர் என்னுடைய சொந்தக்காரர் கேட்டார், ஏம்பா பள்ளிவாசலில் தொழுதுட்டு இருக்கும்போதே வெளியே தொத்தி விட்டு பள்ளிவாசலில் மூடிடுவாங்களாம்ப்பா, என்னங்க இந்த அளவுக்கு அந்த மாதிரி பிரச்சாரம் கொண்டு போய் சேர்க்கறது. எஸ்ஐஆர் ஓட்சோர் ஓட்சோர், தமிழில் வாக்கு திருட்டு, வாக்கு திருட்டு, வாக்கு திருட்டு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு திருமா சொன்னாப்புல பூர்வ குடிகளை நீக்கி விட்டார்கள். நம்மால் மைக்கை நீட்டு அப்படியே மடக்கிட்டு வந்துடுவான், பார்த்துட்டீங்களா? ஏன்னா அந்த மாதிரி சார் மாதிரி இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தா என்ன பண்ணுவான், மடக்கி மடக்கி கேட்க மாட்டான்ல. அவனுக்கு வேலை என்ன, ஏப்பா ரமேஷ் லைவ் போகிறாரு திரும்ப லைவ் கனெக்ட் பண்ணுங்க, ஆ சொல்லுங்கள், மைக் நீட்டுவாப்புல. சொன்னோன்னே மடக்கிட்டு சார் முடிஞ்சிச்சு, கட் பண்ணிங்க சார், அவள் தான். அப்போ என்ன ஆகும்னா, சார் பூர்வ குடிகள் நீக்கிட்டாங்களா? ஆமாம் சார். உங்கள் எந்த தரவுகள் அடிப்படையில் சொல்கிறீங்க சார்? சார் எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை லட்சம் பூர்வ குடிகள் நீக்கியிருக்காங்க சார்? விசிகா சார்பில் அந்த நீக்கப்பட்ட பூர்வகுடி மக்களை மீண்டும் இணைப்பதற்கான என்ன முயற்சி? இந்த மூணு கேள்வி கேட்டால் திரும்ப என்ன பண்ணுவார்? அடுத்த தடவை சொல்லுவாரா தைரியமா?
நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிரசவம் ஆர்எஸ்எஸ்க்கு பிறந்த
சரி சார், நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன் சார். நானும் ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகராக நான் என்ன யோசிக்கிறேன்னா, நீக்கப்பட்ட பூர்வகுடி மக்களை சேர்க்கணும்னு நினைக்கிறேன் சார்.
என்ன வேணால் கூப்பிடுங்க சார் தான் நான் சொல்ல முடியும். அப்போது இதை தான் சொல்கிறேன், இந்த பிராண்ட் வச்சுக்கிறது ஆர்எஸ்எஸ். எப்போ நம்மளையும் அப்படி தான் சொல்கிறாங்க வச்சுக்கோங்க.
சங்கி பத்திரிகையாளர்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஆமாம்
இதுலேயே நாலு பேர் கமெண்ட் போடுவாங்க, அவர் பேரு தான் அப்துல் முத்தலீஃப், அவர் இஸ்லாமியர் கிடையாது.
ஏங்க அப்படி போட்டால் பரவாயில்ல. ஒருத்தர் எல்லா எங்கெங்கே பேசுகிறோம் கீழே கமெண்ட்டு, முத்தலீஃப் இறைவன் இருக்கிறான், நீ அந்த இது பண்ணுவாயாக, நம்புவ நம்புவாக. நான் ஒரிஜினல் முஸ்லீமை விட ரொம்ப கரெக்டாக இருக்கிறேன். எனக்கு எந்த பழக்கம் கிடையாது, நேர்மையாக வாழ்கிறேன், ஒரு மனைவியோடு தான் வாழ்கிறேன். இந்த மாதிரி வேறு எந்த இதுவும் கிடையாது. அப்புறம் என்ன, ஒரு இஸ்லாமை தான் சொல்லுது, இஸ்லாம் மார்க்கம் நீங்கள் எப்படி வாழணும்னு சொல்லுது, அந்த மாதிரி தான் வாழ்கிறேன். அது என்ன விஷயம்னா, இவர்களுக்கு மாற்று அரசியல் பேசக்கூடாது. நமக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் யார் எனக்கு சொல்கிறது? நான் அடிப்படையில் திமுக எண்பத்தி நாலுலேயே, நீங்கள் யாருமே பிறந்துருக்க மாட்டீங்க. நான் வந்து இளைஞர் அணியுடைய பொருளாளராக இருந்திருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டில் நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போனேன். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தேன். அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தப்போ எனக்கு பாஜக காரர்கள் இவர்கள்னால கொலவெறி வரும். ஏன்னா இவர்கள் யாருமே நல்லவர் கிடையாது, அயோக்கியர்கள் இவர்கள், நான் விடக்கூடாதுடா அப்படின்னு. ஆனால் இதை விட்டு ரெண்டாயிரத்தி நாலில் வெளியில் வந்து பத்திரிகையாளராக வரும்பொழுது, ஏம்பா இங்கேயும் நல்லவன் இருக்கிறான், அங்கேயும் அயோக்கியம் இருக்கிறான்னு புரிஞ்சிச்சு. அதனால் மனிதர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கிறார்கள். எல்லாரும் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இன்றைக்கி ரெண்டு முஸ்லீமையாவது நம்ம எதாவது பண்ணிட்டு போனோம்னு நினைக்கிறாங்க. அவன் அவன் இன்னைக்கு எப்படியாவது யாரும்
எல்லா மதத்திலையும் எல்லா கட்சியிலையுமே நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க.
இருக்கிறாங்க.
நம்ம டாபிக்ல இருந்து ரொம்ப டைவர்ட் ஆயிட்டோம். கிறிஸ்துவர்கள் ஓட்டு யாருக்கு?
ஆ பாருங்க, நீங்கள் தான் என்னை வெளியே எடுத்துன்னு போகிறீங்க, நம்பவே மாட்டேங்கிறீங்க. ஆ இதில் என்ன விஷயம்னா, இஸ்லாமியர்கள் கிறித்துவர்கள், பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இது, கிறித்துவர்கள் இந்த ரெண்டு இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து கிறிஸ்தவர்கள் ஏழு பர்சன்ட்டு, இஸ்லாமியர்கள் ஆறு பர்சன்ட்டு. இந்த பதிமூணு பர்சன்ட்டு எனக்கே எனக்காக அப்படின்னு திமுக இருந்தது. ஏன்னா அந்த சைடு பார்த்தா அவங்க கூட இருக்கிறான், போடவே கூடாதுன்னு உறுதியாக இருந்தாங்க. நடுவில் வேறு இருக்கிறா பெரிய பள்ளம், யாருமே இல்லை. இவர் யார், சீமா, சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்ட்டாப்புல, உனக்கு ஓட்டே கிடையாது போ அப்படின்ட்டு எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? இவர்களும் நாங்கள் சிறுபான்மை மக்களுக்காக எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒருத்தரை எடுத்துகிட்டு இன்னொருத்தரை போடுவோம். யார் மஸ்தானை எடுத்துகிட்டு இவரை போடுவோம், இல்லை இவரை எடுத்துகிட்டு மஸ்தான், இப்படி தான்.
மனோ தங்கராஜர்,
சரி ரைட்டு. அவங்க அவர் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார் கிறிஸ்தவருக்காக, அதுன்னு மனோ தங்கராஜ்.
மனோ தங்கராஜ்
இப்போ தான் அந்த நேரத்தில் தான் VIJAY கட்சி ஆரம்பிக்கிறார். VIJAY கட்சி ஆரம்பிச்சுன்னா அவர் வந்து ஜோசப் VIJAY. அப்போ கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் நம்ம வீட்டுக்குள்ளே ஆரம்பிச்சிருக்குது, நம்ம கூட யார் யார் ஆதரவு கொடுக்க போகிறோம்னு மைண்ட் செட்டு. இஸ்லாமியர்களில் நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்களே நான் போய் பேசினுக்கிறேன். எங்கள் சொந்தக்காரங்க முழுசாக பெரும்பாலும் திமுக ஓட்டு. உட்காந்து பேசும்போது அவர் சொல்கிறாப்புல, நாங்களாம் இதுதான் இந்த தடவை திமுக தான் அப்படின்னு அப்படி பேசும்போது, அங்கே கீழே இருக்குது நல்லு அண்டு சிண்டு முப்பத்தஞ்சு வயசு கீழே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை இருக்குதுலாம். ஆ நாங்களாம் VIJAY க்கு தான் கொன்றுவேன், யார் நீ என்ன சொல்கிற, அதுங்க சொல்லுதுங்க, நீ என்ன சொல்ற, ஓட்டு போகிற ஏன் உரிமை, நாங்கள் VIJAY க்கு தான் தடவணும்.
சோத்துல விஷம் வச்சிருவேன்.
அந்த மாதிரி இளம் இதில் வந்து பெண்கள் இவர்கள் வந்து VIJAY க்குன்ற மாதிரி இருக்கிறாங்க. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் வரைக்கும் சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள்லையும், ஏழு பர்சன்ட் ஒரு நாலு பர்சன்ட் வரைக்கும், கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட்டு பதிமூணு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வரைக்கும் VIJAY பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு தனியாக நின்றால். இதே VIJAY இப்போ என்டிஏ கூட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் மொத்தம் தான் சொல்லுங்கிறேன், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்புகிற இடத்துலேருந்து எனக்கு தகவல் வந்தால் நான் சொல்லி தானேங்க ஆகணும். ஏன்னா டைலாமா டைலாமால தாங்கிறார் அவர். அப்பப்போ போய் இந்த ஆதரவுக்கு ஏதோ யாராவது மாற்றினா மறுபடியும் அப்படியா முதலமைச்சர் ஆகிடுவேண்ணா ஆகிடுவீங்க நாற்பது பர்சன்ட்டுங்க. அதை பாருங்கள், விண்டி டாட் காமில் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. இப்படி தான்.
Windy dot com.
ஆமாங்க, அதில் தானுங்க அப்படியே இப்படி தள்ள தள்ள ஏறும் பாருங்க. காற்றழுத்த தாழ்வு நிலை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு, அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் மாதம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தாண்டிடுவாங்க.
நீங்க சொல்றது மெயிலு.
எல்லாம் காட்டும். ஆமாம், விண்டி டாட் காம் காமிச்சிரும். அதனால் அவர் அந்த மா டைலாமாலே இருக்கார். ஆனால் முப்பது நாள் அவர் உள்ளே இருந்தார்ல, அந்த வீட்டுக்குள்ளே இருந்தார். அப்போ அவர் தான் காண்டாக்ட் பண்ணார்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம்
காண்டாக்ட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தினார். நான் வந்து பாஜக கூட எப்படிங்க வர முடியும், சித்தாந்த எதிரின்னு சொல்லிட்டேன் நான். எங்கள் கலைஞர் வரலையா, ஜெயலலிதா வரலையா, அழிஞ்சா போயிட்டாங்க. அதனால் அந்த மாதிரி பார்க்காதீங்க. உங்கள் நோக்கம் திமுக வீழ்த்தணும்னா நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா அழிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, சிங்கிள் மேட்டரில் அவங்கள தட்டினாங்க பாருங்கள். நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாமே பார்த்துக்குறோம், அதனால் பண்ணுங்கன்னா என்னார். அப்புறம் இந்த காட்டுக்குள்ளேருந்து வந்தவர், டெல்லியிலேருந்து வந்தவர், மதுரையிலேருந்து வந்தவர்லாம் வந்தவொடனே தலைவரே என்ன அப்படி நீங்கள் முதலமைச்சராவது அருமையான சான்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னோன்னா, இப்போ எப்படி போயிட்டாங்கன்னா இந்த கூட்டணியே முப்பது பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான். நாங்கள் அதையும் தாண்டி புனிதமானது, நாங்கள் ஏன் உங்களை இது பண்ணோன்ற மாதிரி யாதவ் அர்ஜுனா
மொத்தமா எல்லாம் கூட்டினா நாப் நூத்தி ஐம்பதுக்கு மேல போயிடும் போல தொகுதி, இது பெர்சன்டேஜ்.
போயிடும். அந்த மாதிரி தான் போகும். ஆமாம். ஆனால் எந்த தொகுதியில் எவ்வளோ பர்சன்டேஜ்ப்பா, எப்படிப்பா எடுத்தீங்க, எதை வச்சு எடுத்தீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் நம்புங்கள் நாராயணன் கதை தான். அப்போ இந்த விவகாரத்தில் VIJAY தனியாக நின்றார் என்றால் அந்த ஏழு பர்சன்ட்டு சிறுபான்மை வாக்குகளை இவர் பிரிக்கிறார். எங்கேருந்து பிரிக்கிறாரு? திமுகவிலேருந்து கோர் ஓட்டை பிரிக்கிறார். நல்லா கவனிக்கணும். இவங்க சொல்கிறதுல என்னென்னா, VIJAY வந்துட்டு ஆன்டி DMK ஓட்டை இது பண்ணி அதிமுக வீழ்ச்சி அடையும், திமுக ஜெயிக்கும் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. அவர் பிச்சு எடுக்கிறார் அங்கேருந்து. இந்த கர்ணன் கவச குண்டலம் வந்து இந்த ஷீல்டு கீல்டுலாம் பிரித்து எடுப்பாங்களே கர்ணன்ட்டு, அந்த மாதிரி இது. நான் இன்னொன்று கேட்குறேன், நான் பல இடங்களில் என்கிட்ட வாதம் பண்ணோன்ட்ட நான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை, நான் சொல்கிறேன் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களை கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லுங்கள், அப்புறமா நீங்களே யார் ஜெயிப்பான்னு சொல்லுவீங்கன்னு. VIJAY தனியாக நின்னா சொல்கிறேன். VIJAY போன தடவை கருப்பு சப் சைக்கிளில் போய் திமுக தான் ஓட்டு போட்டார், உங்களுக்கெல்லாம் இரக்கம் இல்லையா அப்படின்னு பேசுனது ஆதவ அர்ஜுனா பேச.
அது அதுவே தத்துக்கா புத்துக்கா அவர்கிட்ட தமிழ் பாடுற பாடு இருக்கே.
என்ன பண்ணுறது, அதான் விழா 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 பெரு விழா. அப்போ அவர் சொன்ன மாதிரி தான் உண்மையிலே நடந்தது. அன்னைக்கு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னா எல்லாம் நினச்சோம். பெரிய அளவில் எல்லாரும் வாக்களித்தாங்க. ஒளியணும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சாத்தான் உலன்னு யாருமே போடல. அப்போ VIJAY ரசிகர்களில் எத்தனை பர்சன்டேஜ் இருப்பாங்க?
கோர் ரசிகர்கள் ஒரு ஆறுல இருந்து பத்து, நான் பத்து சொல்லுவேன்.
இப்போ ஒரு ஆறு பர்சன்ட் வச்சுங்க, ரொம்ப கூட்டினீங்கன்னா பயந்துருவாங்க அவங்க.
சரி,
ஆறு பர்சன்டேஜ் அவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்போ VIJAY கட்சி ஆரம்பிச்சிட்டார். அந்த ஆறு அப்படியே கவச குண்டலம் மாதிரி பேசிக்கிட்டு வருமா?
ஒன்று ஒன்றா பிக்கிறாங்களே.
நிச்சயமாக வரும்.
ஆமாம். அடுத்த ஷீல்டு
ஆனால் அந்த ஆறில் ஒன்றை அந்த ஆறில் ஒன்றை மைனஸ் பண்ணிவிடுங்க.
ஏன்
ஏன்னா நானும் VIJAY ரசிகர் தான், இருபத்தொன்னில் திமுக போடல.
போடல? அப்போ நீங்கள் ஆறுலேயே வரல, நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க.
ஆறு
பூமர், நான் சொல்ல ஜென்சி. அப்புறம் சிறுபான்மையினர் அவங்க ஒரு ஏழு, ஆறு ஏழும் பதிமூணு பர்சன்ட். அப்புறம் நம்ம இவர் நம்ம திருமாகிட்ட இருக்கிறது, Congress கிட்ட இருக்கிற பட்டியல பட்டியலின இளைஞர்கள் இவங்க இவர்கள் வந்து பதினேழு பர்சன்ட்னா அதில் ஒரு நாலு பர்சன்ட் வச்சுட்டா கூட ஆறு ஏழு பதினொன்றாலும் பதினஞ்சு பர்சன்ட்டு இங்கேருந்து பிக்கிறார்.
நாம் தமிழர்
இன்னும் கொஞ்சம் ஒரு
அங்கங்கே இந்த கவுண்டர் பெல்ட்டு அங்கங்கே போகும்போது அங்கேயும்
அதெல்லாம் எடுத்து நான் சொல்கிறது திமுகலேருந்து அவர் பிச்சு எடுக்கிற வாக்கு பதினாலு பதினாறு பர்சன்டேஜ் கிட்ட.
பதினாலு பர்சன்டேஜ். ம்
அப்போது நான் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டில் பதினாறு கழிச்சிங்கன்னா இருபத்தொம்போது பர்சன்டேஜுக்கு இவங்க இறங்கிடுவாங்க. இது இல்லாமல் ஆன்டி இன்கம்பன்சி, இது வந்து ADMK
நிச்சயமாக
ஆசிரியர் போராட்டம், துப்புரவு,
போகிறது தான், எல்லாமே தான் அதுக்குள்ளே வந்துடுவாங்கல்ல.
அந்த ஆசிரியர்லாம் இவங்களுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா இவங்க அவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, நாங்கள் செய்கிறோம்.
எல்லாரும் போட்டாங்க.
நர்ஸு. ம்
அப்புறம் நான் உண்மையெல்லாம் சொல்லுவேன், கம்முன்னு இருங்க.
சரி,
எல்லாரும் போட்டாங்கன்றான், அப்புறம் என்ன? அப்போது இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கொலகாண்டில் இருக்கிறான். அந்த ரஜினி சொல்லுவாப்புல, அந்த மாதிரி கொலகாண்டில் இருக்கிறான். இவர்களுடைய வாக்கு சதவீதன்றது இருபத்தி ஏழு கிட்ட வந்து நின்ற மாதிரி மாறிடும். அந்த சைடு டி ADMK ல ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்னா அதில் ஒரு ஏழு பர்சன்டாவது பிரிக்கிறாருன்னு வச்சுங்க VIJAY. அப்போ அவங்க முப்பத்தஞ்சுக்கு வந்துடுவாங்க. இருபத்தொம்போது முப்பத்தஞ்சு, இவர் பதினெட்டு ஒரு ப பதினாறு ப இருபத்தி ரெண்டு.
ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு என்டிஏ தான்
அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டுன்ற மாதிரி. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இவர் இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக மாறுவார், இவர் ஸ்பாய்லர் அப்படின்னு. அதே அதை யாரும் யாரோ சொல்லிட்டாங்க போல் அவர்கிட்ட, சார் இங்கே ஒருத்தர் ஸ்பாய்லர் ஸ்பாய்லர்னு சொல்லுங்கிறார், நீங்கள் போனால் நீங்களும் ஸ்பாய்லர்னு சொல்லுங்கள் சார்னு பியூஷ் கோயல்கிட்ட. அவரும் இங்கே வந்து VIJAY ஸ்பாய்லருன்றாரு. ஆக்சுவலாக ஸ்பாய்லர் தான் அவர். யாருக்கு ஸ்பாய்லர்னால் இவங்களுக்கு.
ஆளுங்கட்சி.
அந்த அந்த இதில் தான் எப்போவுமே திமுகட்ட ஒரு விஷயம் பாருங்கள், எதுன்றதை அவங்க கரெக்டாக அந்த கட்சி மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக எங்கிற கட்சி நீங்கள் பார்க்கவே முடியாது. பக்கா இது அந்த பெண் எடுக்கிற டீட்டெயிலு, தொகுதி வாரியாக எடுக்கிறது, எல்லா விஷயத்துலையுமே அவங்க பக்காவாக இருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் கூட பேருக்கு தான் எடுத்தாங்க, ஒர்க்கு எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க, பண்ணியிருக்காங்க.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே சூப்பராக எஸ்ஐஆர் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறது தமிழ்நாடு தான்.
இன்றைக்கே முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, எஸ்ஐஆர் ஏற்றார்ல, இப்போ முடிவு வந்த அப்புறம் ஏற்று அறிக்கை ஒன்றும் இல்லை, எப்பா போய் விடுபட்டவங்களாம் சேகர வழியை பாரு, புது வாக்காளர்லாம் சேர்த்து நம்ம கொண்டு வான்றாரு. அப்போது இந்த ஒர்க்கை அவங்க பண்ணுறாங்க. அப்போ அவங்க எடுத்த இதுலேயே நூறு நூற்றி இருபது தொகுதி வரைக்கும் VIJAYனால சிக்கல். இன்றைக்கி சேகர் பாபு சொல்கிறாரு, அண்ணாமலையை சென்னையில் நிற்க சொல்லுன்னு. தாராளமாக நிற்பார். ஏன்னா இங்கே பிரிக்கிற பெரும்பாலான வாக்குகள் VIJAY பிரிக்கிறார். ஒவ்வொரு தொகுதியிலும் இருபதாயிரம் வாக்குகள் மேலே பிரிக்கிறார். இது யாருதுன்னா இவங்களது.
சேகர் பாபுக்கே ரிஸ்க்கு தான்.
அவர் ஆர்கே நகர் போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கார். ஏன்னா போன தடவை VIJAY வினோஜ் தலைமையில் கை வச்சிட்டாப்புல. அதனால் வினோத் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை கொடுத்தால், BJP கொடுத்தால், சின்ன தொகுதி வேறு அந்த துறைமுகம். அப்போ இவர் பிரிக்கின்ற வாக்குகள் என்டிஏக்கு ஆதரவாக போகும் அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு இவர்
மக்கள் ஓட்டு போடுறது ஓகே, இந்த கிறிஸ்டியன்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, ஸோ பெருமளவுக்கு மக்களை வந்து கைட் பண்ணுறது அவங்க தான் எலக்டோரலில். ஸோ அதில் ஸ்பிளிட் இருக்கா?
இருக்குது.
திமுக தாவேக்கான்னு?
எப்படி இப்போ இஸ்லாமியர்கள் இது எப்படின்னா ஜமாத்துலலாம் பேசுவாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு.
ஆமாம்,
இஸ்லாமிய தலைவர்களும் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களில் கிறிஸ்தவ சபைகளில் க கம்பல்சரி பேசுகிறாங்க. சில வகை உதவிகளும் தவெக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ இவர் தனியாக நின்னார்னா நான் சொன்ன இது எல்லாமே நடக்கும். இவர் ஒருவேளை என்டிஏக்கு போகிறாருன்னா கிறிஸ்தவர்கள் வாக்கு இவர் கிடைக்கும்,
சபைகளில் பேச மாட்டாங்க
பேச மாட்டாங்க, ஆனால் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும்.
யங்ஸ்டர்ஸு, பெண்கள்
இஸ்லாமியரில் கூட யங்ஸ்டர்ஸு போடுவான். ஏன்னா அவன் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டான். நீ ஏப்பா எனக்கு எல்லாம் ஒன்று தான் பாப்பா, நான் என் தலைவனுக்கு போடுறேன்ற மாதிரி போவோம். அப்போ ஒரு ரெண்டு பர்சன்ட்டோ ஒரு பர்சன்ட்டோ இஸ்லாமியர் வாக்கு இருந்தாலும் நாலு பர்சன்ட் கிறிஸ்தவர் வாக்குன்றது வரும். என்டிஏக்கு போனார்னா. தனியாக நின்னார்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குகளை பிரிப்பார். மொத்தத்தில் DMK கிட்ட தனக்கே தனக்காக இருக்கிற அந்த சிறுபான்மை வாக்குகளை பாதிக்கு மேலே VIJAY பிரிக்கிறார் அப்படின்றது தான் யதார்த்தம்.
இப்போ இப்படி பார்த்தோன்னா தனியாக நின்றாருன்னா அதிமுக வரும்.
ஆமாம், கருப்பா பயங்கரமாக இருப்பான்,
அப்போது இவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கூட்டணி போனாருனா அதிமுக வரும், இவருக்கு ஏதாவது ரெண்டு மினிஸ்டரோ இல்லாட்டி துணை முதல்வரோ அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கு.
பயங்கரமாக கருப்பாக இருப்பான். அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.
ம்
அவர்கள் எப்படி பேசுகிறாங்கன்னா, வாங்க நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு ஜெயிங்க, ஜெயிச்சிங்கன்னா எதிர்கட்சி தலைவர் ஏங்க கேபினட் பதவிங்க.
அப்போ பாஜகவை கழட்டி விடுவாங்களா வச்சுப்பாங்களா அதிமுக
இல்லை இல்லை அப்படி இல்லை. இந்த நீங்கள் பாஜக அதிமுக கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரிந்தார்கள் அல்லவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முற்றிலும் பிரிகிறாங்க. ADMK தனியாக நிற்கிது. அவர்களும் ஆர்வம் காட்டல. நான் பேசும்பொழுதெல்லாம் சொன்னது ஆறுலேருந்து எட்டு இடங்கள் ஜெயிக்கலாம், ADMK ஒர்க் பண்ணணும். கள்ளக்குறிச்சி செம்ம ஸ்ட்ராங்கு, கிருஷ்ணகிரி கேபி முனுசாமி நின்னார்னா அடிக்கலாம், திண்டுக்கல் ADMK நின்றுருந்தா ஜெயிக்கலாம். இந்த மாதிரி பல தொகுதிகள் நம்ம சொல்கிறோம். அவர்கள் வந்து அதை பற்றி கவலை, நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்துக்கலான்னு விட்டுட்டாங்க. தேர்ட்டி நைன் ஜீரோ அடிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு நான்லாம் எடுத்து பார்க்குறேன், தேர்தல் ஆணையம் அந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது பதிமூணு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. சில தொகுதிகளில் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசம். தருமபுரி, விருதுநகர் இதெல்லாம் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசம்.
கூட்டணியாக இருந்திருந்தா?
கூட்டணியாக இருந்திருந்தால் பதிமூணு, கூட்டணியாக இருந்து ஆரம்பத்துலேருந்து வந்திருந்தாங்கன்னா பதினஞ்சு தொகுதிக்கு மேலே ஈஸியாக அடிச்சிருப்பாங்க அப்படின்னு உணரும் பொழுது நமக்கு ஏற்ற பார்ட்னர் இனி டுவெண்ட்டி நைன்னாலும் ADMK தான். ஏன்னா காங்க இவங்க DMK வரப்போகிறது இல்லை. மீண்டும் பேச்சுவார்த்தைலாம் நடக்குது. இவர் அங்கே அப்படி பார்த்துன்னுக்குறாப்புல, ரோஜா பூ வச்சுக்கின்னு அப்படியே ஆட்டிக்கின்னு பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்துன்னுக்குறாரு தவெகவை. அங்கே ஒருத்தர் வராரு, சித்தப்பா, பீகார் சித்தப்பா வந்துட்டு நம்ம ஜெயிச்சிருவோம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிசம்பரில் அதாவது ADMK சேர்ந்தால் ஸ்வீப், ஆனால் அந்த எண்ணத்தை குப்பை தொட்டியில் போடுங்கள். இப்படி பேட்டி கொடுத்தார், ஞாபகம் இருக்குதா ஒரு சேனலுக்கு?
ம். பிரசாந்த் கிஷோர்.
அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இழுத்து பிடிங்க, இழுக்க இழுக்க லாஸ்ட்டில் பாருங்கள் பெரிய லெவல்னு. இவங்களும் போய்கிட்டு யார் வேலுமணிகிட்ட போயிட்டு நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு மொதல் ரெண்டரை வருஷம் நாங்கள் பால்வாடி கட்சி ஆகுது அப்படின்ட்டு, தம்பி வாங்க பேசுவோம் போயிட்டு வாங்க அப்படின்னு. இவர் வந்தோன்னே இழுக்குன்றாருல, இழுக்கிறாங்க. அங்கே இந்த பிரச்சனை வந்தோடனே ஒரு கட்டத்தில் ADMK பாஜக ஒன்று சேருது. என்ன விஷயத்தில் ஒன்று சேர்றாங்க? தனியாக நின்னா ஜீரோ, நமக்கு பதினஞ்சு எம்பி போயிடுச்சுன்னு BJP நினைக்குது. நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் சுத்த கண்டம். அப்போ ரெண்டு பேரும் தேவைகள் அடிப்படையில் ஒன்று சேர்றாங்க. இது எப்படின்னா, பிரிந்த காதலர்கள் அந்த கோவம்லாம் இருந்தால் பிறகு சேர்ந்தா பிறகு ரெண்டு பேருமே எதை பற்றியும் பேச மாட்டாங்க.
ஒரு டைலாக் இருக்குன்னு ஒரு டைலாக் இருக்குன்னு ஒரு தடவை, அதாவது கையேந்தி பவன் சாம்பார் பொட்டலமும் ஒரு தடவை பிரிஞ்சு சேர்ந்த காதல் காதலியும் ஒன்றுன்னு ரெண்டுமே பிரிக்கிறதுக்கு.
ஆ ஏன் பிரிக்கிறது கஷ்டம். ஆமாம், ஏன்னா ரெண்டு பேருமே அப்புறம் நெகட்டிவ் பற்றி பேச மாட்டாங்க, அப்படியே இப்படி இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஜெல்லாவில் ஜொல்லாவில் அவ்வளோதான், இது அது இதுன்றாங்க. எல்லாத்தையும் மீறி இதாவது ஜெல்லாகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் அமித்ஷாவுக்கு ஒரே ஒரு இது ரெண்டே ஸ்டேட்டு தான், ஒன்று வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் DMK வீழ்த்தணும், அதற்கு பீகார் ஸ்டைலில் பண்ணணும். பிரிந்தவர்கள் எல்லாத்தையுமே அந்த பாதரசம் சிதறிச்சின்னா அதை கொண்டு போய் அப்படியே சேர்த்திங்கன்னா எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்துடும். அப்போ பரப்பளவு பெருசாக தெரியும். அந்த மாதிரி இந்த ஓபிஎஸ் டிடிவி எல்லாத்தையும் அவர் வந்து ஓபிஎஸ் டிடிவி எங்கள் பிரச்சனைன்னாரு, அது உங்கள் பிரச்சனை தான் அப்படின்னு அங்கேயே அவர் அறிவித்தார். ஆனால் உள்ளக்க என்ன பேச்சு, நாங்கள் பேசிக்கிறோம், மேடையில் கூட ஏற மாட்டாப்புல, சமைஞ்ச பொண்ணு மாதிரி ஓரமாக நிற்பாப்புல, கை கோத்து எல்லாம் தூக்குனா கூட அந்த கடைசியில் நிற்பார். நீங்கள் எட்டி பார்த்தா கூட ஓபிஎஸ்ஸை பார்க்க முடியாது, டிடிவியை பார்க்க முடியாதுன்ற லெவல் தான் வச்சாங்க. ஆனால் இவர்கள் என்ன ஆகிட்டாங்கன்னா, இவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் இருக்குல்ல, அதில் வந்து இப்போ ஜனம் டிவியில் வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். யார்ப்பா ஓனரு? அவர் தான் ஓனர். அவர் ஓனராக இருந்தால் சேர முடியாது. அப்புறம் யோ சம்பளமே அவர் தான் போடுறாரு, நீ சார் அதெல்லாம் முடியாதுங்க, அப்போ கிளம்பு அப்படின்வாங்க. அந்த மாதிரி அவரை மாற்று, யாரை, எடப்பாடியை மாற்று, அப்போ தான் நான் கூட்டணிக்குள்ளே வருவேன்னா வேண்டுமென்றே வராததுக்கான வேலையை தேடுறீங்கன்னு அர்த்தம். ஓபிஎஸ்ஸும் அப்படி தான் நான் பண்ணி பார்த்தாரு வாசலில் இதுன்னு. இப்போ இவர்கள் ரெண்டு பேர் மட்டும் முறுக்கிட்டு இருக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் அப்படி இப்படி இது சேர்ந்து ஜனவரிக்குள்ளே, ஜனவரி டுவெல்த்து அந்த பீரியடுக்குள்ளே எல்லாம் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பொங்கலுக்குள்ளே நல்ல செய்தி வந்துடும்.
நல்ல செய்தி வந்துடும், எல்லாம் ஒன்று சேர்றதுன்னு.
சரி, அதிமுக கூட்டணி பற்றி இது பண்ணியாச்சு. திமுக கூட்டணி எந்த நிலைமையில இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு சைடில் வந்து Congress வந்து TVK சைடு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று இருக்குது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் பேசின திருமாவளவன் எனக்கு திமுக தீய சக்தி தீய சக்தி அவரே ஒரு மூணு வாட்டி சொல்லிட்டாரு. நீங்கள் திமுக திட்டினா திட்டிக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் என் விஷயம் இல்லை, எனக்கு சீட்டுக்காகலாம் நான் ஒன்றும் நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
திருமாவளவன் ரொம்ப இதில் இருக்காருங்க. அந்த ஜெமினி கணேசன் படத்தில் பாடுவாங்க, மயக்கமா கலக்கமானு அந்த மாதிரி இருக்கிறார். அவர் மூணு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், மூணையும் சொல்கிறேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஐந்து தொகுதி பத்து தொகுதிக்காக வாங்கிட்டு என்ன பண்ண போகிறோம், நான் முதலமைச்சர் ஆகிடுவேன் அப்படின்னாரு. கட்சியை கலைக்கணும்னு நினச்சா கழிச்சு விட்டு போயிடுவேன் அப்படின்னாரு. மூணாவது வந்து இந்த இதுக்கு கூட்டணிக்காக நான் வந்து எந்த இதுவும் பண்ண தயார், நான் வந்து அதுன்றாரு. இதில் எதை எடுத்துக்குவீங்க? ஐந்து தொகுதி பத்து தொகுதிக்காகன்றது வந்து வெளியில் யாராவது திட்ட போகிறீங்கப்பா, ஆறு தான் சொல்லிட்டாங்க இப்போ முதலாளிங்க, அப்புறம் எதாவது கேட்க நான் வாங்கிட்டேன், நான் முதலமைச்சர் ஆக போகிறேன் போ அப்படின்ற மாதிரி. கட்சியை கலைச்சிடுவேன் அப்படின்றது வந்து இவங்களுக்கு ஆளூர் ஷாநவாஸ் இவங்களுக்கு கட்சியை கலைச்சிடுவேன் எதாவது பண்ணீங்க நான். மூணாவது வேறு வழியில் இது இருந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இதே திருமாவளவன் எடுபுடி இவர்கள் வந்து அதிமுக பாஜகவை தூக்கி வருகிறாள்னார். இதே திருமாவளவன் போன வாரம் அதிமுகவை நீங்கள் ஒரு மதவாத கட்சியாக நீங்கள் பார்க்க முடியாது, திமுக மாதிரி தான் அதிமுகவும் பார்க்கணும், பாஜகவோட அவர்கள் தொகுதி உடன்பாடெல்லாம் வச்சுக்கிட்டாலும் முழுதுமாக அந்த கொள்கையோடலாம் நீங்கள் அவங்கள பொருத்தி பார்க்காதீங்க, இது வந்து மதசார்பற்ற கட்சி அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ எதை நீங்கள் கையில் எடுத்துக்குவீங்க? பூர்வகுடி கதை தான், பூர்வகுடிகளை நீக்கி விட்டார்கள்னார்ல அந்த கதை தான். அதனால்
இப்போ கா Congress னா இது திருமாவளவனுடைய ஸ்டாண்டு. Congress உம் ஒரு ரூட் போட்டுக்கிட்டு இருக்கேன் தவெக பக்கம். சரி, அதிமுக பக்கம் போகலன்னா நம்ம பிடிச்சிடலாம்,
Congress உக்கு ரூட் Congress வந்து Congress உக்கு என்ன பிரச்சனைனா, பிரிக்க முடியாதது Congress உம் கோஷ்டியும், சொல்லக்கூடாதது அப்படின்னு வாங்கலாம் அந்த திருவிழா.
பிரவீன் கூட வந்து இப்போ தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு போனாரு.
அது மாதிரி நீங்கள் செல்வ பெருந்தகை அவங்க டீம் வந்து இவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் சோடங்கர் நடுவில் வர்றார், அவர் தமிழ்நாடு பற்றி ஒன்றும் தெரில. நூற்றி இருபத்தஞ்சி தொகுதிகளை நாங்கள் இனம் கண்டிருக்கிறோன்றார். ஏன்னா நமக்கு இருபத்தஞ்சி தானே கொடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஓ அப்படியா, அவர் நினச்சிட்டாரு திராவிடன்னொன்னே தமிழ்நாடு கேரளா காரணம் எல்லாம் சேர்த்து நூற்றி இருபது நினச்சிட்டார் போல். அவர் ஒரு பக்கம். இங்கே மாணிக் தாக்கூருக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம அடுத்த தலைவர் ஆகணும். அப்போது Congress இல் தேசிய லெவலில் முட்டு சந்து கூட்டு போன தலைவர் ஒருத்தர் இருக்கிறார், கேசி வேணுகோபால்னு. அவர் எப்படின்னா, ஹரியானாவில் பத்து தொகுதி BJP ஜெயிக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கெஜ்ரிவாலும் Congress உம் ஒன்று சேர்றாங்க. பத்துன்றது அஞ்சு அஞ்சாக பிரிஞ்சிடுது. ஏன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் Congress, நாலு பர்சன்ட் கெஜ்ரிவால், நாற்பத்தி நாலு பர்சன்ட்டு BJP. அதனால் அஞ்சு அஞ்சு பிரிஞ்சிடுது. நாலு மாதம் பொறுத்து சட்டசபை தேர்தல். நியாயமாக நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
கூட்டணியை இன்டாக்டாக வச்சு
இன்னும் இப்படி நல்லா இது பண்ணு. இவங்க என்ன பண்ணுறாங்க, மொதல் வேலையாக கெஜ்ரிவாலை வெளியே தள்ளுறாங்க. அப்போ என்ன ஆகிடுது, நாற்பத்தி ரெண்டு நாலு. இவருங்க ஜாலி, யார் BJP ஐ ஜாலி இதுன்னு பார்த்தா அவங்க ஜெயிக்கிறாங்க, ஆட்சியே போகுது. இதே மாதிரி ராஜஸ்தானில் மத்திய பிரதேசில் ஒன்றில் கொஞ்சம் சீட்டு கேட்டாப்புல அந்த இவர் எஸ்பி, இன்னொரு அதில் பிஎஸ்பி கேட்டாங்க, தர முடியாது ஆ வீணாங்க.
அகிலேஷ் யாதவ். பீகாரில் பீகாரில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஒரு ரெண்டு சீட்டு கேட்டாங்க.
பாயிண்ட்டு எயிட் ஃபோரில் தோத்தாங்க. பீகாரில் ஏங்க பீகாரில் நடந்த கூத்துலாம் சொன்னீங்கன்னா நீ தான் முதலமைச்சரா? ஏ நான் தான் முதலமைச்சர், எழுபத்தஞ்சு சீட்டு வச்சுக்கிறேன், அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் அப்புறம் பார்த்து இப்படியே சண்டை போட்டுனுக்குறாங்க, எல்லாம் அறிவிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்புறம் பதினோரு தொகுதியில் ஏற்று நிற்கிறாங்க ரெண்டு பேரும், ஒருத்தர் ஒருத்தர். யார் அங்கே அடிக்கல, இங்கே திருப்பி சண்டை போட்டுனுக்குறாங்க. அதில் எட்டு தொகுதி என்டிஏ ஜெயிக்குது. மஜ்லிஸ் கட்சி ஓவைசி வந்து எதை கொடுங்கன்றாப்புல, அதெல்லாம் முடியாது போ அப்படின்றாங்க.
இவர் ஓவைசி
அவர் தனியாக நின்று அஞ்சு தொகுதி ஜெயிக்கிறார்.
நிற்கிறதுல ஆறில் அஞ்சு ஜெய்
அந்த சீமாஞ்சலில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதியில் இருபத்தெட்டு தொகுதி என்டிஏ ஜெயிக்குது, இவர் அஞ்சு தொகுதி ஜெயிக்கிறார். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சேர்ந்து நின்று தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஜெயிச்சிருக்கலாம். அந்த பாவம் மனுஷன் பாவம் எழுபத்தஞ்சு தொகுதி வச்சிருந்தவர் இருபத்தஞ்சு தொகுதி ஆக்கியாச்சு. ஆ அப்புறம் அட்டா பங்கு இந்த படத்தில் சீட் ஆடுவான் தெரியுமா, இதே போடு அதை போடுன்னு கடைசியில் யாருக்கு எனக்கு நான் ஆளு
வடிவேலு.
விடியா தர்மனே சூதுல நாட்டை விட்டு போயிருக்கான்.
தெரியும் அப்படி அந்த மாதிரி அந்த வடிவேல் அந்த வடிவேல் கதையாக தேஜஸ்வி ஆக்கிட்டு கிளம்பிட்டாப்புல.
சரி, அதெல்லாம் அங்க
அவர் கூட இருந்து இந்த ஐடியா கொடுத்தவர் தான் பிரவீன் சக்கரவர்த்தி, முட்டு சந்து ஐடியா மன்னர், ஓட்சோர் ஐடியா கொடுத்தது.
ம்
அதே மாதிரி இப்போ தேசிய லெவலில் முட்டு சந்து கூட்டு போகிற கேசி வேணுகோபால் சொன்னால, மாணிக் தாக்கூர் வந்து கேசி வேணுகோபாலை விட்டு போடுறாரு. ஏன்னா கேசி வேணுகோபால் இது இருந்தால் அடுத்த தலைவர் நம்ம வந்துடலான்ட்டு. தலைவரை கேரளாவில் VIJAY க்கு ரசிகர்கள் ஜாஸ்தி, நீங்கள் தான் சிஎம் நிற்க போகிறீங்க, VIJAY இழுத்து போடலாம் அப்படின்னு. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் நம்ம இது பண்ணலான்னு. உடனே யார் முட்டு சந்து, சின்ன முட்டு சந்தை கூப்பிட்றாங்க பிரவீனை, போய் விஜய்கிட்ட பேசுன்றாங்க. அவர் வந்து பாண்டிச்சேரி கேரளா அப்படி இப்படின்னு. விஜய்க்கும் ஆசை தான். ஆனால் அதை அப்படியே இது பண்ணும்போது இங்கே இவர் கூப்பிட்டாப்புல, என்ன நினச்சின்னுக்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ணுகிறீங்க அப்படி இப்படின்னோன்னா, ஒன்றும் இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாம் வந்து நம்ம தான் தமிழ்நாடு பொறுத்தவரை திமுக தான் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இன்னொன்று Congress க்கு ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, அவங்கள யாராவது பல்லக்கில் வச்சு தூக்கி சுமக்கணும், செலவுலாம் பார்த்துக்கணும். தவெக பண்ணுவாங்க, புஸ்ஸி ஆனந்த் கட்டி பிடிச்சா பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்துருவார். ஆ தலைவர் சொல்லிக்கிறாப்புல எவ்வளோ தர்றீங்க நீங்கள் அப்படின்னு. தர்றீங்களா? ஆமாம், உங்களுக்கு முப்பது தொகுதி ஆ அவர் இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா அப்படின்னுவாப்புல.
எவ்வளோ எட்டுனா வந்துருக்கிறீங்க அப்படின்னு.
அதனால் Congress இப்போதைக்கு தவெக கூட சேர்ந்து எதுவும் பண்ண முடியாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இவங்களே ததினத்தும். இப்போ அவங்க போனால் தொகுதி கொடுக்க ரெடியாகிறாங்க. இப்போ தலைவர் வந்து உங்களுக்கு தொண்ணூறு தொகுதி கொடுக்க சொல்லிட்டாப்புலன்றாப்புல. தொண்ணூறா? தொண்ணூறு ஆள் எங்கேயா போவேன்ற மாதிரி தான் கண்டிஷனு. ஆனால் அதனால் இப்போதைக்கு இவர்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறது திமுக தான். அதனால் திமுக கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டாங்க.
வாய்ப்பு இல்லை. ம்.
ஏன்னா என்னென்னா இதை வச்சுன்னு அப்படியே உருட்டினா இருந்தால் தான் இருபத்தஞ்சாவது குறையாமல் இருக்கும்.
ஆனால் சின்ன சின்ன கட்சிகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஒருவேளை கம்யூனிஸ்ட்டுக்கு சீட்டு அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது, அவங்களுக்கு கிடைக்கலன்னா அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எந்த கட்சி போக மாட்டாங்க, போக மாட்டாங்க, போக மாட்டாங்க.
அவங்க போக மாட்டாங்க.
ஏன் Congress போனால் விட ஏதாவது மாற்றம் நடக்குமே தவிர விடுதலை சிறுத்தைகள் அவர் தான் சொல்லிட்டாரே, அவர்களுக்கு கதவை மூடிவிட்டேன், இவர்களுக்கு கதவை மூட்டேன், எல்லாம் மூட்டேன், அவனுக்கு தான் நிற்கிறேன், இறக்கமில்லையா அவனுக்குன்னு தான் கேட்குறாரு. யார்?
இன்னொரு இன்னொரு TVK இருக்கு, அந்த TVK போமா?
தமிழர் வாழ்வுரிமை கட்சியா?
ஆமாம்,
ஓ, அவங்க வந்து போனால் என்ன போவாட்டின்னா, முஸ்தபாகிறாரு, வந்தால் என்ன வராட்டின்னா, அவ்வளோதான். இப்போ அமமுக போவோம், என்ன பாயிண்ட் ஃபைவ் கூட கிடையாது அவர் அமமுக.
ஓட்டா போனால் ஒன்றுமே கிடையாது.
நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக எப்படி யோசிக்குதுன்னா, அமமுக ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சேர்த்துட்டு கை கோத்துட்டுன்னா ஒரு மா பாத்தியா பிரிந்தவர்கள் கூட்டிட்டாங்க, ADMK ஒன்றாயிடுச்சு.
ஒரு நல்ல பெர்செப்ஷன் கிரியேட் ஆகும்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஆடி காற்றுல அம்மியே பறக்கும் போது எல்லாம் பறந்துடுவாங்க. இதே தான் தொண்ணூற்றி மூணில் நடந்தது. DMK ரெண்டாக உடையுது. அதிகமான மாவட்ட செயலாளர்கள், பத்தொம்போது மாவட்ட செயலாளர்கள் ப்ளஸ்ஸு இளைஞர்கள் அதிகமாக சேர்ந்தது வைகோட்டை.
வைகோட
அவரும் இப்படி இப்படி இருக்கார், இந்த வடிவேலு ஒரு பத்தில் ஒரு மாதிரி இப்படி இருக்கிறாப்புல. அப்போ மூப்பனார் கட்சியை உடைச்சிட்டு வர்றாரு. நம்மளாம் என்ன யோசிக்கிறோன்னா, ஜெயலலிதா Congress கூட்டணி இதுதான் ஜெயிக்கும், ஏன்னா பெரிய இது DMK ரெண்டாக பொழந்து கிடக்குது, ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இவர் கூட சிபிஎம் இருக்குது வைகோ கூட. இங்கேருந்து மூப்பனார் ஊழல் கட்சியோட சேரக்கூடாதுன்ட்டு கட்சியை உடைச்சிட்டு வெளியில் வர்றாரு. முதல்ல போனது வைகோட்டை தான். ஆ அதெல்லாம் முடியாது, நான் யார், இப்போ VIJAY பேசுகிறாருல அதே மாதிரி நான் யார், விண்டி டாட் காமில் பார்த்தா நாற்பது பர்சன்ட் நீ நான் போயா அப்படின்ட்டாப்புல. அவ்வளோதானா, அவ்வளோதான் அப்படின்னோடனே இங்கே வராரு. இவர் தான் சாணக்கியராச்சே, அரே ஆவ் பாயின்னு கட்டி பிடிச்சிக்கிறாப்புல. எவ்வளோ சீட்டு வரும்? நாற்பது. ரைட்டு உட்காரு. அப்புறம் சோ புடி. சோ வந்து ஜெயலலிதாவுக்கு இத்தனைக்கும் சகோதரர், அவர் காண்டாயிடுறாரு. அப்புறம் அவரை பிடி. இன்னொருத்தர் ரோட்டில் நிற்க வச்சு சிகரெட் குடிக்க வச்சாங்க, அவரையும் கூட்டு வா, வாய்ஸ் கொடுக்க தெரியுமா, நல்லா கொடுப்பாங்க சினிமாவில், அதானே வேலை நமக்கு.
ரஜினிகாந்த்
அவர் ஆமாம் நல்லா பேசுவாங்க அப்படின்னோடனே அவர் எப்படி, ஏய் அவர் ஃபோட்டோ போடுறா, ரஜினின்னு ஆதரவு பெற்ற திமுக போடுறா அப்படின்ட்டு போட்டு அடிச்ச உடனே ஒரே மாதத்தில் எல்லா நிலமையும் தலைகீழாயிடுது, நிலமையே திரும்பிடுது.
பஞ்ச டயலாக் பேசுவியா? பேசுவேன்.
அந்த இடத்துல நம்மால் முறுக்கி நின்னார்ல, இந்த வடிவேலு ஒரு ஊருக்கு போகும்போது ரூம் கேட்பானே சூர்யா கிட்ட, அப்போ இன்னொருத்தனை பேச விட்டு நிற்பார் அப்படின்னு அந்த மாதிரி நின்றுந்தாப்புல வைகோ.
பஸ்ஸில் பிடிக்காம நிற்பார் ஒரு படத்தில்,
ஆ அந்த மாதிரி நின்றுந்தாப்புல.
இல்லை இல்லை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஒரு த்ரீ ஸ்டார் கழுத்து குடுசாக இருந்தாலும் பரவாயில்லைங்க.
பிரேக் அடித்த உடனே
அது விவேக்
பிரேக் அடித்த உடனே கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியில் போய் விழுந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் போனார். பார்த்தீங்களா, ஒன்றும் இல்லாமல் போனார். ஆனால் அங்கே விட்டு கொடுத்தவர் ஜெயிச்சார், கலைஞர் நிலைமையை மாற்றி விட்டார். அந்த நிலமை தான் இப்போ இங்கே நடக்கும். அதனால் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நீங்கள் ஏதாவது முரண்டு பிடிச்சிங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்கன்றது தான்.
கொஞ்சம் எல்லாருமே விட்டு கொடுத்துட்டு வந்து சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் என்டிஏக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆமாம், DMK வே அப்படி தான் யோசிக்குதுங்க. DMK வந்து இவங்களெல்லாம் விட்டுட்டோன்னா சிக்கல்ந்து கொஞ்சம் அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் அப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க.
இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக டீப்பாக கலகலப்பாகவும் போச்சு இந்த எபிசோடு. ரொம்ப நன்றிங்க எங்கள் நிகழ்ச்சியில் இன்றைக்கி ஜாயின் பண்ணதுக்கு. நேர்களே, மற்றொரு Janam three sixty நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.